இலங்கை மக்கள், ஈழ மக்கள் இங்கே இருக்காங்களே தமிழ்நாட்டில், என்றைக்குமே குடியுரிமை வேணும்னு சொல்லிட்டு அவங்க கோரிக்கை வச்சதில்லை. ஏன் சொன்னால் என்றைக்கு தான் நம்ம நாட்டுக்கு போவோம் அப்படின்ற ஒரு எண்ணத்தில், நம்பிக்கையில் அவங்க இருக்காங்க.
இது ஒரு நம்பிக்கையில.
அப்படி வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு வேதனையின் விளிம்பில் இருக்கக்கூடிய ஒரு மக்களை கொச்சைப்படுத்தும் அளவுக்கு ஒரு படம் எடுக்கிறான்னு சொன்னால் அது தமிழகத்தில் வந்து திரையிடப்படுதுன்றனா இதை விட ஒரு அயோக்கியத்தனம் உலகத்தில் எங்கேயுமே இருக்காதுன்றது தான் என்னுடைய பார்வை. ஆனால் அங்கே இருக்கக்கூடிய மலையக தமிழர்களை கொடுமையாக வந்து அடக்குமுறைக்கு ஆளாக்கினாங்கன்ற ஒரு சித்தாந்தத்தை வந்து அந்த திரைப்படத்தில் கருவாக வச்சு எடுத்திருக்காங்க பார்த்தீங்கன்னா. அதுக்கு தான் நாம் தமிழர் கட்சி அதை எதிர்க்குது. இப்போ நாம் தமிழர் கட்சி எதிர்க்குது, தோழர் வேல்முருகன் எதிர்க்கிறாரு, வைகோ எதிர்ப்பு தெரிவித்து ஒரு அறிக்கை கொடுத்துருக்காரு. ஆனால் போராட்டங்களை முன்னெடுத்து அந்த திரைப்படத்தை ஓட விடாமல் பண்ணது தமிழகத்தில் வந்து நாம் தமிழர் கட்சி தான். புரியுதுங்களா? இந்த LGBTQன்னு சொல்லிட்டு சமூக கலாச்சார சீரழிவுகளை எப்படி ஊக்குவிக்கிறாங்க, அதுக்கு பின்னணியில் இருக்கக்கூடியது இது யார் என்னன்றது அதை பற்றி திரைப்படங்கள் எடுக்கலாம். கதையா இல்லை, உங்களுக்கு கதை இல்லைன்னு சொன்னால் வாங்குறா எங்ககிட்ட, நான் சொல்கிறேன் நிறைய கதை எடுங்க. அதை விட்டுட்டு ஒரு ஒரு வலியோடு உலகம் முழுக்கும் வாழ்ந்திருக்கக்கூடிய ஈழ மக்களை கொச்சைப்படுத்தும் அளவுக்கு ஒரு படம் எடுக்கிறீங்கன்னு சொன்னால் அப்போ உங்களுக்கு யார் கொடுத்த தைரியம்? இதுதான் கேள்வி.
கேரளா ஸ்டோரி அப்படின்னு ஒரு படம் வந்துச்சு. அந்த படம் வந்து கேரள மக்களுடைய உணர்வுகளை புண்படுத்தும் வகையில இருக்குன்னு அவங்க போராட்டம் பண்ணி பல தடைகள் இருந்துமே இப்ப அந்த படத்துக்கு தேசிய விருது கொடுத்திருக்காங்க.
அதான் மத்திய அரசு பண்ணுது. அது ஒரு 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 சமூகத்துக்கு எதிராக, ஒரு ஒரு முஸ்லீம் சமூகத்துக்கு எதிராக எடுக்கப்பட்ட திரைப்படம் தான் கேரளா ஸ்டோரி. முஸ்லீம்களுடைய வாக்குகளை வாங்கிட்டு முஸ்லீம்களுக்கு எதிராக எடுக்கப்பட்ட திரைப்படங்களுக்கு வந்து படம் பார்த்துட்டு வந்து முதல்வரே வாழ்த்து சொல்லியா, அமரன் படத்துக்குள்ள வந்து வாழ்த்து சொன்னாங்களா இல்லையா? முதல்வர் போய் பார்த்துட்டு வந்தார், துணை முதல்வர் போய் பார்த்துட்டு வந்தார், ரெட் ஜெயண்ட் தான் வெளியிட்டாங்க. இந்த இஸ்லாமிய சமூகம்லாம் என்ன பண்ணிட்டு இருக்கு?
ஆனா சிறுபான்மையின மக்களுடைய ஆதரவு முழுக்க திமுகவுக்கு தானே சார் இருக்கு.
திமுகவுக்கு தான் போயிட்டு இருக்கு. இப்போ இந்த KINGDOM படம் வந்து தமிழ்நாட்டில் வந்து எதிர்ப்பு காரணமாகவும் தடை விதிக்க மற்ற மாநிலங்களில் அமோகமான வசூல். இதுதான் இவங்களுடைய இது. என்னன்னு சொன்னீங்கன்னா, சரி இந்த இவங்க எதிர்ப்பாங்க, அவங்க ஆதரிப்பாங்க, அவங்க எதிர்ப்பாங்க, இவங்க ஆதரிப்பாங்க, இப்படி தான். அப்போன்னா இது ஒரு அறம் சார்ந்த அரசியலும் இல்லை, ஒரு அறம் சார்ந்த ஒரு திரைப்பட தயாரிப்பாளருடைய செயலும் இல்லையே, ஒரு கேடுகட்ட செயல் இல்லையே. இதுக்கு வேற எதுனா தொழில் செய்யலாம் இல்லை.
இப்போ தேச தலைவர் மேதகு பிரபாகரன் அவர்களுக்கு இந்த நினைவஞ்சலி கூட்டம்லாம் நடந்திருக்கு. ஸோ ஈழம் தொடர்பான இந்த விஷயங்கள் இப்போ பூகம்பமா வெடிக்கிறதுக்கான காரணம் என்ன சார்?
இல்லை. இப்போ எப்படின்னு சொன்னால், ஈழம் சம்பந்தமான விஷயத்துக்கு ஒரு முடிவுக்கு உலக ஈழ மக்கள் வந்திருக்காங்க. என்னென்னா, பிரபாகரனுடைய மறைவு இதுவரையிலும் அறிவிக்காமல் இருந்தாங்க, இப்போ அறிவிச்சிட்டாங்க. இப்போ அறிவிச்சிட்டாங்கன்னு சொல்லும்போது இப்போ என்னென்னா, இந்தியா உட்பட இலங்கை, இந்தியா உட்பட என்ன ஒரு அதிர்ச்சின்னா, அறிவிச்சிட்டாங்கன்னும் போது அப்போ வேற தலைமை ரெடி பண்ணிட்டாங்க. இலங்கை விடுதலை புலிகள் தலைவரை ரெடி பண்ணிட்டாங்க.
அடுத்த தலைவர் ரெடி.
ரெடி பண்ணிட்டு தான் இதை அறிவிக்கிறாங்க. அதுக்கு தான் இத்தனை ஆண்டுகள் அவங்க வந்து தாமதமாக இருந்தாங்க. அப்படின்போது
YouTamil நேயர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நம்ம கூட தேசிய லீக் கட்சியின் தலைவர் திரு தடா ரஹீம் சார் அவர்கள் தான் இணைஞ்சிருக்காங்க. வணக்கம் சார்.
வாங்கம்மா.
விஜய் தேவரகொண்டா நடிப்புல இயக்குனர் கௌதம் நின்னனூரி அவருடைய இயக்கத்துல உருவாகி இருக்கக்கூடிய KINGDOM திரைப்படம். இந்த படம் நாம் தமிழர் கட்சியினரை ஒரு கொதிப்புல ஆழ்த்தியிருக்கு. அந்த கட்சி மட்டும் இல்லாம தமிழ் தேசியம் பேசக்கூடிய பல கட்சிகளை இது கொதிப்புல ஆழ்த்தியிருக்கு. தமிழகத்துல இந்த படத்தை திரையிடவே கூடாது அப்படின்ற அளவுக்கு போராட்டங்கள் வெடிச்சிருக்கு. அந்த அளவிற்கு ஈழத்தமிழர்களை அவங்க எப்படி சித்தரிச்சிருக்காங்க சார் அந்த படத்துல?
இல்லை, இது திரைத்துறையில் வந்து இது ஒரு சர்வசாதாரணமாக போயிடுச்சு. ஏன்னு சொன்னால் எல்லாருமே வந்து ஒரு குறிப்பிட்ட மதங்களையோ அல்லது குறிப்பிட்ட ஒரு இனத்தையோ எதிராக வந்து திரைப்படங்களை எடுத்து அது கான்ட்ரவர்சி ஆக்கி அந்த கான்ட்ரவர்சி மூலியமாக வந்து படம் வந்து ஓட வைக்கணுன்றதை வந்து சில பேர் வந்து கையாளுறாங்க. அது கமலஹாசன், விஜய் போன்ற தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய பெரிய ஹீரோக்களே அந்த அயோக்கியத்தனத்தை வந்து செஞ்சுருக்கானுங்க. ஏன்னு சொன்னால் நம்ம வந்து விஜய்வுடைய பீட்ஸு, துப்பாக்கி படங்கள் வந்து முஸ்லீம்களுக்கு எதிராக எடுக்கப்பட்டது. அதேமாதிரி விஸ்வரூபம் உன்னால் ஒருவன் போன்ற கமலஹாசனுடைய படமும் அதேமாதிரி எடுக்கப்பட்டது. அதேமாதிரி சமீபத்தில் வெளிவந்த அமரன் படம் கூட பார்த்தீங்கன்னு சொன்னால் இஸ்லாமியர்களுக்கு எதிரான சித்தாந்தம் கொண்டு எடுக்கப்பட்ட படம். எண்ணற்ற படம், தி கேரளா ஸ்டோரி, இப்படி நிறைய படங்களை சொல்லலாம். இப்போ அதை தொடர்ந்து இப்போ வந்து தமிழ் தேசியத்தை குறி வைக்க வேண்டிய அவசியம் என்ன அப்படின்ற ஒரு கருத்து வந்து பொதுவாகவே இப்போ வருது. ஏன்னு சொன்னீங்கன்னா அங்கே வந்து போர், அதை வந்து எப்படின்னு சொன்னால் அது அந்த போரை வந்து நம்ம சாதாரணமாக பார்க்க முடியாது. நம்ம வரலாற்றில் நிறைய போர்கள் நடந்தது. சேரன் மன்னன், சோழ மன்னன், பாண்டிய மன்னன், இப்படி மன்னர்கள் காலத்தில் போர்கள் நிறைய நம்ம வரலாற்றை படிச்சிருப்போம். ஆனால் நம்ம வந்து அப்போ வந்து ஒரு மன்னன் இன்னொரு நாட்டின் மீது படை எடுத்தான்னு சொன்னால் அவன் தன்னுடைய படை வீரர்களுக்கு சொல்லி அனுப்பக்கூடிய வார்த்தைகள் என்ன சொன்னீங்கன்னா, 7 தலைமுறைக்கு அங்கே புற்பூண்டு முளையாத அளவுக்கு அழிச்சிட்டு வாங்க அப்படின்னு சொல்லி, இதெல்லாம் வரலாற்றில் அது உண்மையாக பொய்யான்றது தெரியல, வரலாற்றாசிரியர்கள் பதிவு பண்ணியிருக்காங்க, அதை நம்ம பார்த்துருக்கோம். ஆனால் நாம் வாழக்கூடிய சமகாலத்திலேயே வந்து 2009 வாக்கில் வந்து இலங்கையில் நடந்த அந்த ஒரு மிகப்பெரிய ஒரு இனப்படுகொலையை நம்ம கண்ணால் பார்த்துருக்கோம். ஊடகங்கள் மூலியமாக அங்கே கண்ணால் பார்த்தோம். அது ஒரு கொடூர இது. இப்போ அது நடந்து முடிஞ்சு இன்னைக்கு உலகெங்கும் வந்து இந்த ஈழ மக்கள் அகதிகளாக வந்து அவங்களுக்கு என்னைக்காவது ஒரு நாளைக்கு நமக்கு ஈழம் கிடைக்கும், நம்ம மண்ணுக்கு போகணுன்றதுக்காகத்தான் எந்த நாட்டிலையுமே குடியுரிமை பெறாமல் அகதிகளாகவே இருக்காங்க. இந்தியாவில் இருக்கக்கூடிய மக்கள் கூட என்றைக்குமே அவங்க குடியுரிமை எங்களுக்கு இந்தியாவில் கொடுங்கன்னு கேட்டதில்லை. இலங்கை மக்கள், ஈழ மக்கள் இங்கே இருக்காங்களே தமிழ்நாட்டில், என்றைக்குமே குடியுரிமை வேணும்னு சொல்லிட்டு அவங்க கோரிக்கை வச்சதில்லை. ஏன் சொன்னால் என்றைக்கு தான் நம்ம நாட்டுக்கு போவோம் அப்படின்ற ஒரு எண்ணத்தில், நம்பிக்கையில் அவங்க இருக்காங்க.
இது ஒரு நம்பிக்கையில
அப்படி வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு வேதனையின் விளிம்பில் இருக்கக்கூடிய ஒரு மக்களை கொச்சைப்படுத்தும் அளவுக்கு ஒரு படம் எடுக்கிறான்னு சொன்னால் அது தமிழகத்தில் வந்து திரையிடப்படுதுன்றனா இதை விட ஒரு அயோக்கியத்தனம் உலகத்தில் எங்கேயுமே இருக்காதுன்றது தான் என்னுடைய பார்வை. இது சாதாரணமாக நம்ம பார்க்க முடியாது. ஏன்னு சொன்னால் மலையக தமிழருக்கும் ஈழத்தமிழர்களுக்கும் பிரச்சனை இருந்தது. அந்த பிரச்சனை எப்படின்னு சொன்னால் இங்கேருந்து போனவங்க மலையக தமிழ், அது உண்மைதான். இங்கேருந்து போனதாக தான் நிறைய வரலாற்றில் பதிவு பண்ணியிருக்காங்க.
அப்படி இருக்கும்போது அந்த மக்களை வந்து கொடுமைப்படுத்தினாங்க, கொடூரமையாக வந்து அடிமைப்படுத்த பார்த்தாங்க. யார்? ஈழ மக்கள் அப்படின்றது இந்த திரைப்படத்தில் காட்சி. அதுக்கு தான் எதிர்ப்பு.
ம் ம்.
அப்போ மலையக தமிழர் வந்து இங்கேருந்து போனவங்க, ஈழ மக்கள் அங்கே இருந்தவங்க அப்படின்னு சொல்லிட்டு நீ திரைப்படம் எடுத்தால் கூட பெருசாக இல்லை. ஆனால் அங்கே இருக்கக்கூடிய மலையக தமிழர்களை கொடுமையாக வந்து அடக்குமுறைக்கு ஆளாக்கினாங்கன்ற ஒரு சித்தாந்தத்தை வந்து அந்த திரைப்படத்தில் கருவாக வச்சு எடுத்திருக்காங்க பார்த்தீங்கன்னா. அதுக்கு தான் நாம் தமிழர் கட்சி அதை எதிர்க்குது. இப்போ நாம் தமிழர் கட்சி எதிர்க்குது, தோழர் வேல்முருகன் எதிர்க்கிறாரு, வைகோ எதிர்ப்பு தெரிவித்து ஒரு அறிக்கை கொடுத்துருக்காரு. ஆனால் போராட்டங்களை முன்னெடுத்து அந்த திரைப்படத்தை ஓட விடாமல் பண்ணது தமிழகத்தில் வந்து நாம் தமிழர் கட்சி தான். புரியுதுங்களா? அப்போது ஏன் இப்படி ஒரு அயோக்கியத்தனமான படங்கள் எடுக்கிறீங்க? எத்தனை கதையாக இல்லை உலகத்தில், நாட்டில் எத்தனை பேர் கதையாக இருக்குது. இன்றைக்கி கார்ப்பரேட் கம்பெனிகளுடைய வருகை வந்து சிறு பெரு விவசாயங்கள் உட்பட அத்தனை தொழில்களும் ஒழிக்கப்பட்டிருக்கு. அதை பற்றியெல்லாம் வந்து மூளை கருவாக வச்சு எத்தனை படங்கள் எடுக்கலாம் இல்லை. போதை வஸ்துக்கள் இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா நூற்றுக்கணக்கான போதை வஸ்துக்கள் நாளுக்கு நாள் அதிகரிக்கும் போது போதை மாஃபியாக்களுடைய அட்ராசிட்டி வந்து உலகம் முழுக்க எப்படி வந்து இயங்குது என்று அதை பற்றி நீங்கள் வந்து திரைப்படங்கள் எடுக்கலாம் இல்லையா? இந்த LGBTQன்னு சொல்லிட்டு சமூக கலாச்சார சீரழிவுகளை எப்படி ஊக்குவிக்கிறாங்க, அதுக்கு பின்னணியில் இருக்கக்கூடியது இது யார் என்னன்றது அதை பற்றி திரைப்படங்கள் எடுக்கலாம். கதையாக இல்லை, உங்களுக்கு கதை இல்லைன்னு சொன்னால் வாங்குறா எங்ககிட்ட, நான் சொல்கிறேன் நிறைய கதை எடுங்க. அதை விட்டுட்டு ஒரு ஒரு வலியோடு உலகம் முழுக்கும் வாழ்ந்திருக்கக்கூடிய ஈழ மக்களை கொச்சைப்படுத்தும் அளவுக்கு ஒரு படம் எடுக்கிறீங்கன்னு சொன்னால் அப்போ உங்களுக்கு யார் கொடுத்த தைரியம்? இதுதான் கேள்வி.
ஆனா இதை ஊக்குவிக்கிறாங்கல்ல சார். ஒரு இன மக்களுடைய உணர்வுகளை புண்படுத்தும் வகையில ஒரு படம் எடுக்கப்படுதுன்னா அந்த படம் ஊக்குவிக்கப்படுது. சென்சார்ல இதற்கு எந்த தடையும் விதிக்கல, திரையரங்கள்ல ஒளிபரப்பத்துக்கு பல மாநிலங்கள்ல தடை விதிக்கப்படல. இதை ஊக்குவிச்சு இப்ப கேரளா ஸ்டோரி அப்படின்னு ஒரு படம் வந்துச்சு. அந்த படம் வந்து கேரள மக்களுடைய உணர்வுகளை புண்படுத்தும் வகையில இருக்குன்னு அவங்க போராட்டம் பண்ணி பல தடைகள் இருந்துமே இப்ப அந்த படத்துக்கு தேசிய விருது கொடுத்திருக்காங்க.
அதான் மத்திய அரசு பண்ணுது. அது ஒரு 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 சமூகத்துக்கு எதிராக, ஒரு ஒரு முஸ்லீம் சமூகத்துக்கு எதிராக எடுக்கப்பட்ட திரைப்படம் தான் கேரளா ஸ்டோரி. கேரளாலேருந்து 30,000 பெண்கள் வந்து அந்த ட்ரெய்லர் பார்த்தீங்கன்னா ட்ரெய்லர்லேயே 30,000 பெண்கள் வந்து இங்கேருந்து கடத்தப்பட்டு ISIS போன்ற தீவிரவாத அமைப்புக்கு சேர்க்கப்படுறாங்க. அப்போ 30,000 பெண்கள் போனாங்கன்னு சொன்னால் அப்போ இந்திய வெளியுறவுத்துறை என்னை பிடுங்கிட்டா உட்காந்துருக்கு. ஏன்னு சொன்னால் அப்படியே பறந்து போயிட முடியாது இல்லையா இங்கேருந்து ஒருத்தர் போனோம்னா. அப்போ முறையான அனுமதி வாங்கிட்டு தான் போகணும். அப்போ அனுமதி வாங்கி போனோன்னா எப்படி போனாங்க, எப்படி போய் சேர்ந்தாங்க? அந்த ISISன்றது அமெரிக்காவும் பிரிட்டனும் உருவாக்கிய ஒரு கற்பனை கதாபாத்திரம். அதுக்கு இவனுங்க ஏதோ மெருகு ஊட்டுற மாதிரி திரைப்படம் எடுத்து அப்புறம் கடைசியாக என்ன சொல்கிறாங்க, அந்த இது 30,000 பேர் இல்லை, ஒரு 300 பேர் இருப்பாங்க. அந்த 300 பேர் கூட எப்படி போயிருக்க முடியும்? இன்றைக்கி வந்து நீங்கள் கர்நாடகாவில் பார்த்தீங்கன்னு சொன்னால் கொடூரத்தின் உச்சமாக இருக்குது. நம்ம அன்றைக்கி கூட பேசணும் இல்லைங்களா? அந்த இது தர்மசாலாவில் வந்து நூற்றுக்கணக்கான இளம் பெண்கள், பள்ளி கல்லூரி மாணவிகள் எல்லாம் வந்து கொடுமையாக வந்து கற்பழிக்கப்பட்டு கொல்லப்பட்டு, அதை பற்றியெல்லாம் இவனுக்கு படம் எடுக்க சொல்லுங்கள், இல்லை அதை பற்றியெல்லாம் இவனுங்க வந்து பொதுத்தளத்தில் பேச சொல்லுங்கள், பேசலை. அப்போ அப்படி இருக்கும்போது கேரளா ஸ்டோரிக்கு விருது கொடுக்குறான்னா அப்போ இந்த அரசாங்கம் எந்த நிலையில் இருக்கு பாருங்க. அப்போ அவங்க வந்து KINGDOM படத்துக்கு வந்து சென்சார் ஓகே பண்ணியிருக்காங்கன்னா அவ்வளோதான். ஈழ மக்கள் விஷயத்தில் காங்கிரஸும் பாஜகவும் ஒரே நேர்கோட்டில் பயணிக்குது. ரெண்டு பேருக்கும் வெளியுறவுத்துறை கொள்கை அவ்வளோதான். சில பேர் நினைச்சாங்க, இங்கே கூட தமிழ் தேசிய அமைப்புகள் சில பேர் வந்து பாஜக ஆட்சிக்கு வந்துன்னா, காங்கிரஸ் போய் பாஜக ஆட்சிக்கு வந்துன்னா இலங்கை பிரச்சனையில் சுலபமாக ஒன்றுமே காண முடியாது. ஒரு மயிர் அளவு கூட இவன் பண்ணதை விட அவன் அதிகமாக பண்ண மாட்டான், குறைச்சி பண்ண மாட்டான். ரெண்டு பேருமே ஈழ மக்களுக்கு எதிரான ஒரு அரசாங்கம் தான் இந்தியாவில் இருக்குது. இது வந்து தமிழ் தேசிய அமைப்புகள் புரிஞ்சுக்கிட்டாங்க, இப்போ தான் புரிஞ்சாங்க. எங்களுக்கு அப்போவே தெரியும். ஆனால் தமிழ் தேசிய அமைப்புகளுடைய புரிதல் இப்போ தான் விளங்கி இருக்கு அவங்களுக்கு.
இப்போ தமிழகத்துல வந்து ஒரு திரைப்படம் ஒரு இனத்தையே அவதூறுபடுத்துற விதத்துல இருக்கும் பொழுது அந்த திரைப்படத்தை தடை செய்யாம அந்த திரைப்படத்தை எதிர்த்து போராடக்கூடிய நாம் தமிழர் கட்சியினரை போலீசார் கைது பண்றாங்க. இந்த கைது நடவடிக்கை எப்படி பாக்குறீங்க சார்?
திமுக அப்படிதான் பண்ணும். இங்கே ஆள்றது யாருடைய ஆட்சி?
இல்ல, தமிழர்களுக்காக நாங்க தான் இருக்கோம் அப்படின்ற அளவுக்கு திமுக தானே ஒரு விமர்சன ஒரு கருத்துக்களை முன்வைக்கிறாங்க.
சொல்லுவாங்கம்மா, எதிர்கட்சியாக இருக்கும்போது சொல்லுவாங்க. ஆளுங்கட்சியாக மாறிட்டாங்கன்னு சொன்னால் அதிகார கார்பரேட்டுகளுக்கு துணை போவாங்க. ஆமாம், அதுதான் அவங்களுடைய யதார்த்த குணம். ஏன் முஸ்லீம்களுடைய வாக்குகளை வாங்கிட்டு முஸ்லீம்களுக்கு எதிராக எடுக்கப்பட்ட திரைப்படங்களுக்கு வந்து படம் பார்த்துட்டு வந்து முதல்வரே வாழ்த்து சொல்லியா? அமரன் படத்துல வந்து வாழ்த்து சொன்னாங்களா இல்லையா? முதல்வர் போய் பார்த்துட்டு வந்தார், துணை முதல்வர் போய் பார்த்துட்டு வந்தார், ரெட் ஜெயண்ட் தான் வெளியிட்டாங்க. இந்த இஸ்லாமிய சமூகம்லாம் என்ன பண்ணிட்டு இருக்கு?
ஆனா சிறுபான்மையின மக்களுடைய ஆதரவு முழுக்க திமுகவுக்கு தானே சார் இருக்கு.
திமுகவுக்கு தான் போயிட்டு இருக்கு. ஆனாலும் அப்படி தானே பண்ணாங்க. அதே மாதிரி தான் இப்போ இந்த இலங்கை விஷயத்தில் KINGDOM படத்தில் வந்து திமுக வந்து அதெல்லாம் அவங்களுக்கு ஒரு பெருசாக தெரியாது, பொருட்டாக தெரியாது. அவங்க தானே பின்னணியில் இருக்குது. திமுக போன்ற பெரிய கார்பரேட் அரசியல் தான் இதுக்கு பின்னணியில் இருக்குது, இது போன்ற திரைப்படங்கள் உருவாக்குறதுக்கு. இல்லைன்னு சொன்னால், ஏன் சொன்னால் இது ஒரு இப்போ தமிழ்நாட்டில் வந்து இது ஒரு கான்ட்ரவர்சி ஆயிடுச்சு. ஆனால் இந்தியா முழுக்க நல்லா வசூல் ஈட்டும் இல்லையா? புரியுதுங்களா உங்களுக்கு? இந்தியா முழுக்க நல்லா வசூல் ஈட்டும். இப்போ எப்படின்னு சொன்னால், புஷ்பான்னு ஒரு படம் வந்தது. அந்த படத்தை எல்லாருமே நானும் எல்லாருமே பாராட்டும் போது நானும் சரி பார்க்கலான்னு சொல்லிட்டு யூடியூப்பில் போட்டு பார்த்தேன் நான். ஆனால் உண்மையிலே அந்த படம் வந்து அயோக்கியத்தின் உச்சம். அந்த படம்லாம் தடை செய்யணும். ஏன் சொன்னீங்கன்னா அந்த படத்தை அது இந்தியாவை கொண்டாடுது. அது என்னன்னா, ஒரு கடத்தல்காரன் காட்டில் போய் மரம் இதெல்லாம் வெட்டி அவன் எம்எல்ஏ ஆகிறது, அவன் எம்பி ஆகிறது, அவன் முதல்வர், என் பிரதமரே மாற்றுற அளவுக்கு ஒரு சக்தி படைச்சவனாவது அவனை ஹீரோவாக்குறதும், அதை எதிர்த்து நிற்கிற காவல்துறை இராணுவத்தையெல்லாம் கூட வில்லனாக்கி காட்டியிருக்காமா அந்த படத்தை. பார்த்தீங்களா நீங்கள்?
பார்த்தேன் சார்.
அப்போ எந்த நாட்டில் நம்ம வாழ்ந்துட்டு இருக்கோம் பாருங்க.
சார், குற்றவாளி தான் சார் இப்போல்லாம் ஹீரோ. அதை தட்டி கேட்கிற போலீசார் வந்து இப்போ அவங்களுக்கு வில்லன் ஆயிடுறாங்க.
பாருங்களேன், போலீஸையும் இராணுவத்தை எல்லாம் கூட கூட வில்லனாக காமிச்சிட்டு இவன் முழுக்க முழுக்க கடத்தல், கொலை, கொள்ளை எல்லாமே பண்ணுறான். இவனை வந்து ஹீரோவை வந்து கொண்டாடுறாங்கன்னு சொன்னால் எந்த சமூகத்தில் நம்ம வாழ்ந்துட்டு இருக்கோம் பாருங்கள். இப்போ இந்த KINGDOM படம் வந்து தமிழ்நாட்டில் வந்து எதிர்ப்பு காரணமாகவும் தடை விதிக்க விதிக்க மற்ற மாநிலங்களில் அமோகமான வசூல். இதுதான் இவங்களுடைய இது. என்னன்னு சொன்னீங்கன்னா, சரி இந்த இவங்க எதிர்ப்பாங்க, அவங்க ஆதரிப்பாங்க, அவங்க எதிர்ப்பாங்க, இவங்க ஆதரிப்பாங்க, இப்படி தான். அப்போன்னா இது ஒரு அறம் சார்ந்த அரசியலும் இல்லை, ஒரு அறம் சார்ந்த ஒரு திரைப்பட தயாரிப்பாளருடைய செயலும் இல்லையே, அது ஒரு கேடுகட்ட செயல் இல்லையே. இதுக்கு வேற எதுனா தொழில் செய்யலாம் இல்லையே.
இப்போ ஈழம் குறித்து பேசும்பொழுது நம்ம விடுதலை புலிகள் குறித்து பேசாம நகர முடியாது. அந்த வகையில பாத்தீங்கன்னா சமீபத்துல தி ஹண்ட் அப்படின்ற ஒரு திரைப்படம் வந்திருந்தது. இதுலயும் வந்து இந்த விடுதலை புலிகள் தான் ராஜீவ்காந்தியை கொன்னாங்க அப்படின்றது ஆணித்தரமா உறுதிப்படுத்தும் வகையில அந்த படம் அமைஞ்சிருந்தது. தொடர்ந்து இப்போ தேர்தல் நெருங்கிட்டு இருக்க சமயத்துல இந்த மாதிரி ஈழம் தொடர்பான விஷயங்களையும் இப்போ தேச தலைவர் மேதகு பிரபாகரன் அவர்களுக்கு இந்த நினைவஞ்சலி கூட்டம்லாம் நடந்திருக்கு. ஸோ ஈழம் தொடர்பான இந்த விஷயங்கள் இப்போ பூகம்பமா வெடிக்கிறதுக்கான காரணம் என்ன சார்?
இல்லை, இப்போ எப்படின்னு சொன்னால் ஈழம் சம்பந்தமான விஷயத்துக்கு ஒரு முடிவுக்கு உலக ஈழ மக்கள் வந்திருக்காங்க. என்னென்னா, பிரபாகரனுடைய மறைவு இதுவரையிலும் அறிவிக்காமல் இருந்தாங்க, இப்போ அறிவிச்சிட்டாங்க. இப்போ அறிவிச்சிட்டாங்கன்னு சொல்லும்போது இப்போ என்னென்னா, இந்தியா உட்பட இலங்கை, இந்தியா உட்பட என்ன ஒரு அதிர்ச்சின்னா, அறிவிச்சிட்டாங்கன்னும் போது அப்போ வேற தலைமை ரெடி பண்ணிட்டாங்க. இலங்கை விடுதலை புலிகள் தலைவரை ரெடி பண்ணிட்டாங்க.
அடுத்த தலைவர் ரெடி.
ரெடி பண்ணிட்டு தான் இதை அறிவிக்கிறாங்க. அதுக்கு தான் இத்தனை ஆண்டுகள் அவங்க வந்து தாமதமாக இருந்தாங்க. அப்படின்போது இந்த விஷயமா வந்து இப்போ ஒரு கிளறி விட்டால் தானே, புரியுதுங்களா? அந்த கிளறி விட்டால் தான் என்ன உண்மை இருக்குன்னு வெளியே வரும், யார் என்னன்றது வெளியே வரும். அப்போ நம்ம வந்து இதை நம்ம வந்து பிடிக்கலாம் அப்படின்றத காரணத்துக்காகவே இது போன்ற திரைப்படங்களை ஊக்குவிக்கிற மாதிரி என்னுடைய பார்வைக்கு தெரியுது. ஏன் சொன்னால்,
திரைப்படங்கள் மூலமா அவங்கள வந்து இவங்க தூண்டி விடுறாங்க.
ஆமாம், அது என்ன சொன்னால், இந்தியா என்ன நினைக்குதுன்னா, இலங்கை பிரச்சனையை வந்து தொட முடிவு கொண்டு வரணும். இன்னொன்று வந்து இலங்கை பிரச்சனை ரொம்ப சாந்தமாகவும் இருந்துடக்கூடாது. ஏன்னு சொன்னால், அங்கே இலங்கையில் வந்து அந்த இன பிரச்சனைகள் தொடர்ந்து நடந்துகிட்டே இருக்கணும். ஆனால் அந்த இன பிரச்சனை எங்களுடைய கட்டுப்பாட்டில் இருக்கணும். இதுதான் இந்தியாவுடைய வெளியுறவுத்துறையுடைய கொள்கை. அங்கே இன பிரச்சனையை, அதாவது ஈழ மக்களுக்கும் சிங்களவனுக்குமான பிரச்சனை இருக்கவே கூடாதுன்றது இந்தியாவுடைய எண்ணம் இல்லை. ஆனால் அங்கே நடந்துகிட்டே இருக்கணும். அப்போ தான் இலங்கை நம்முடைய கட்டுப்பாட்டில் இருப்பான். இல்லைன்னு சொன்னால் சீனாவுடைய முழு கட்டுப்பாடு போயிடுவான். சீனாவுடைய முழு கட்டுப்பாடு போயிடுனா இப்போ திருவிக்கோணமலை உட்பட எல்லாமே வந்து சீனாவுடைய கட்டுப்பாட்டில் வந்திருக்கு. அப்போ இந்தியாவை கண்காணிக்கக்கூடிய எல்லா இதுவும் அவன் அங்கே இறக்கி வச்சிருக்கான். அப்போது இந்தியாவுக்கு வந்து கட்டுப்படு, நீ யாரை இலங்கை கட்டுப்படணும் அப்படின்றதுக்காகவே இந்தியாவுடைய வெளியுறவுத்துறை கொள்கையில் இந்த மாதிரி விஷயங்களை ஊக்குவிச்சுட்டே இருப்பான். அப்படி இருக்கும்போது இப்போ இந்த போன்ற திரைப்படங்கள் மூலியமாக அந்த பிரபாகரன் அவர்களுடைய அந்த இறுதி இது அறிவிச்சிட்டாங்க. அவங்க இத்தனை நாள் அறிவிக்கலை, ஆதாரப்பூர்வமாக அதிகாரப்பூர்வமாக அறிவிக்கலை. இந்த முறை அதிகாரப்பூர்வமாக அறிவித்து அவங்க வந்து நினைவேந்தல் நிகழ்வை நடத்தியிருக்காங்க.
அடுத்த தலைவர் உருவாகிற நேரம் நெருங்கிருச்சு அப்படின்னு சொல்லியிருந்தீங்க.
உருவாக்கிட்டு தான் அறிவிச்சிருப்பாங்கன்னு என்னுடைய பார்வை. ஏன்னா அவங்கள பற்றி எனக்கு தெரியும்.
ம்
உருவாக்காமல் நிச்சயம் இதை அறிவிக்கக்கூடிய வாய்ப்பு இல்லை.
உருவாக்கிட்டு தான் இதை அறிவிச்சிருக்காங்கன்றது தான் என்னுடைய பார்வை.
அப்படியானா மீண்டும் ஒரு ஈழ போர் தொடங்குறதுக்கான வாய்ப்பு இருக்கா சார்?
இல்லை, அது ஈழ போராக நீங்கள் பார்க்காதீங்க. ஏன் ஈழ விடுதலைக்காக வந்து அரசியல் ரீதியான போராக கூட இருக்கலாம் இல்லையா?
இல்ல, ஒரு போரை கடந்துதான் விடுதலை வரும்.
இல்லை நான் என்ன சொல்கிறேன், அவங்க வந்து இலங்கை மக்களை பொறுத்தவரை எடுத்தோன்னு அவங்க ஆயுதம் தூக்கல.
ஒரு போர் முடிஞ்சும் விடுதலை கிடைக்கல.
செல்வா என்றவர் ஜனநாயக ரீதியாக பல ஆண்டுகள் போராடி அதில் வெற்றி கிடைக்காத போது தானே பிரபாகரன் என்ற நபர் வந்து ஆயுதங்களை தூக்கி போராடினார். புரியுதுங்களா?
நிச்சயமா.
இப்போ அந்த பிரபாகரனுடைய இதுக்கு பிறகு வந்து வரக்கூடிய தலைமை வந்து ஜனநாயக ரீதியாக விடுதலை, நாடு விடுதலை பெறுறதுக்கு உண்டான தலைமை தாங்கலாம் இல்லையா? நீங்கள் அதை மட்டும் நீங்கள் பார்க்க முடியாது. அதாவது இப்போ அவங்க விடுதலை தலைமையை தேர்ந்தெடுத்தாங்க, அந்த தலைமை வந்து மறுபடியும் ஆயுதங்களை தூக்குன்றது நம்ம பார்க்க முடியாது. ஆயுதங்கள் அற்று ஜனநாயக ரீதியாகவே அரசியல் ரீதியாக நம்ம வந்து அணுகி நம்ம வந்து வெற்றி பெறலான்றதை கூட இருக்கலாம். பட் நமக்கு தெரியாது, இது என்னுடைய கற்பனை.
KINGDOM திரைப்படம் மட்டும் இல்லாம ஈழம் சார்ந்த நிறைய விஷயங்களை எங்க கூட நேரம் ஒதுக்கி பகிர்ந்துகிட்டதுக்கு ரொம்ப நன்றி சார்.